ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, காலையில் சில தடைகளும் உங்கள் வேலையில் பல இடையூறுகளும் வந்து சேரும் நாளாகவே இருக்கும். எடுத்த காரியங்களை முடிக்க முடியாமல் இடையூறுகள் இருப்பதால் ஒரு மனபாரத்துடனே இருப்பீர்கள். ஆனால் இன்று மதியத்திற்கு பிறகு உங்கள் கவலைக்கு மருந்தாக ஒரு சிலரின் நல்ல வார்த்தைகளும் அவர்களின் உதவிகளும் உங்களுக்கு ஒரு நல்லவை பெற்றுத் தருவதாக இருக்கும். நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு அவர்களே சில தீர்வுகளும் கூறுவார்கள். நீங்கள் அதை நல்லபடியாக ஆலோசித்து அவர்கள் கூறுவதை கேட்டு நடந்து கொள்வதால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும் நாளாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு பிரச்சனைகள் தீர்வதோடு ஒரு பெருத்த பொருளாதார ஏற்றமும் காணப்பெறும் நாளாக இருக்கிறது. இன்று எந்த புது முயற்சியும் நீங்கள் மதியத்திற்கு பிறகு செய்வது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.